எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார். எல்லாவித அற்புதம் செய்வார். நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார். நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார். நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார். இயேசு நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார். இயேசு கூட வருவார். எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார். எல்லாவித அற்புதம் செய்வார். வேதனை துன்பம் நீக்கிடுவார். வேதனை துன்பம் நீக்கிடுவார். சமாதானம் சந்தோஷம் எனக்கு தருவார். இயேசு சமாதானம் சந்தோஷம் எனக்கு தருவார். இயேசு கூட வருவார். எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார். எல்லாவித செய்வார்.
அற்புதம்
எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன். எடுத்த காரியத்தில்
வெற்றி பெறுவேன்.
எதிரியான சாத்தானை முறியடிப்பேன். நான் எதிரியான சாத்தானை முறியடிப்பேன். இயேசு கூட வருவார்.
எல்லாவித அற்புதம் செய்வார்.
இயேசு கூட வருவார்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவதாக. இந்த மாலை வேளையிலே நாங்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். என் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த தேவன் நேற்றும் இன்று என்றும் மாறிடாதவர். உங்கள் துக்கங்களை என் தேவனாகிய கர்த்தர் சந்தோஷமாக மாற்றுவார். உங்கள் மத்தியிலே ஒரு சாட்சியை பகிர்ந்து கொள்ளும்படியா இருக்கிறோம். கேளுங்க, அவர்கள் வாழ்க்கையில செய்த அற்புதத்தை என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலையும் செய்வார். கேட்டு விசுவாசிங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க, உங்களுக்கு அற்புதம் செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென்.
கர்த்தருடைய நா- கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அந்த முட்டி எலும்பு அப்படியே நொறுங்கி போயிடுச்சு. டாக்டருங்க என்ன சொன்னாங்கன்னா, மூணுல ஒரு பங்கு தான் இருக்குது, நொறுங்கிட்டு இருக்குது, நீங்க நடக்க கூடாது, இந்த ரெண்டு முட்டியும் நீங்க மாத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நான் ஆண்டவரை உறுதியா நம்பினேன். கர்த்தர் இருக்கிறாரு, கர்த்தர் செய்வாரு. ஒரு ஒரு முட்டிக்கும் ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் கேட்டாங்க. அப்புறம் எத்தனை எவ்வளவு நாளைக்கு நீங்க கேரண்டி கொடுப்பீங்கன்னு சொல்லி கேட்டா ரெண்டு வருஷம் தான் கொடுக்க முடியும். ஆண்டவர் எனக்கு சுகத்தை கொடுத்து இது எட்டு வருஷமா உன் மத்தியில நடக்கவும் எங்க ஓடவும் வேலை செய்யவும் ஆண்டவர் கிருபை செஞ்சிருக்கிறாரு. போன மாசத்துக்கு முந்தின மாசம் இந்த கை எலும்பு உடஞ்சிருச்சு. நானும் அப்பவும் டாக்டர் கிட்ட போல ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் எனக்கு என்ன பண்ணுவாரு, சுகத்தை கொடுப்பாரு, எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்ப எல்லா வேலையும் செய்ய ஆண்டவர் கிருபை செய்தார். எனக்கு செய்த ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களுக்கு செய்வார். நீங்க ஆண்டவர் மாத்திரம் கத்தா நம்பணும், கண்டிப்பா ஏசப்பா செய்வாரு. ஆண்டவரே நீங்க இதை செய்யுங்கன்னு சொல்லி பாருங்க, நிச்சயமாகவே செய்வார். அவர் வந்து யாரையும் இவங்க இவங்களுக்கு செய்யணும் அவங்களுக்கு செய்யணும்னு சொல்லி பாரபட்சம் பார்க்கிற தேவனே இல்லை. எல்லாருக்கும் அவர் வந்து தேவனா இருக்கிறபடியால் நீங்க கூப்பிட்டா மட்டும் போதும், நீங்க கேட்டா மட்டும் போதும். ஏசப்பா எனக்கு சுகம் கொடுங்க அப்படின்னு சொன்னா மட்டும் போதும், நிச்சயமாக அவர் சுகம் கொடுப்பாரு. என்னை எனக்கு எட்டு வருஷமா உயிரோடு வச்சிருக்கிற ஆண்டவர் உங்களையும் செய்வார், உங்களுக்கும் நன்மை செய்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.
இந்த சாட்சியை கேட்டு தேவனுடைய பிள்ளைகளே, மருத்துவர்கள் சொன்னாங்க, ரெண்டு கால்ல இருக்கிற எலும்புகளும் அதாவது முறிந்து போயிருக்குது, ஒவ்வொரு காலுக்கு ஆபரேஷன் பண்ணா ரெண்டு லட்சம் ஆகும்னு சொன்னாங்க. கர்த்தர் கிருபையாய் சுகம் கொடுத்தார். உங்கள் மத்தியில நடந்து வந்து கர்த்தர் தனக்கு செய்த நன்மையை சாட்சியாக சொல்ல வேண்டும் என்று சென்னையிலிருந்து வந்து உங்கள் மத்தியில கர்த்தர் செய்த நன்மையை சாட்சியை பகிர்ந்து கொண்டாங்க. இந்த வார்த்தை கேட்ட தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வார். மனுஷனால முடியாதது என் தேவனாகிய கர்த்தர் செய்வார். மனுஷன் கைவிட்டாலும் என் தேவனாகிய கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஒரு தாயானவர் தன் கர்ப்பத்தின் பாலகனை மறந்தாலும் அவர் மறவாத தேவனாக இருக்கிறார். காரணம், உனக்காகவும் எனக்காகவும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையிலே ரத்தத்தை சிந்தி தன் ஜீவனை கொடுத்த ஆண்டவருக்கு உனக்கு சுகம் கொடுப்பது லேசான காரியமாக இருக்கிறது. உனக்கு விடுதலை தருவது லேசான காரியமாக இருக்கிறது. தன் ஜீவனையை கொடுத்த தேவன் உனக்காக எல்லாவற்றையும் செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆகவேதான் என் தேவனாகிய கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஜீவனை கொடுத்த உங்கள் வாழ்க்கையிலேயும் இந்த மாலை வேளையில அற்புதம் செய்யும்படியாய் என் தேவனுடைய இருதயம் ஆதங்கப்படுகிறது. ஆகவே இந்த தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்ப்பாயானால் கர்த்தர் உங்களுக்கு சுகம் தருவார். வாருங்கள், நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்களுக்கு விடுதலையோ சமாதானத்தையோ சுகத்தையும் தருகிற தேவன். வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord.